எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்னைக்கு கதை சொல்ல போகிறேன் தொகுப்பின் 5வது கதையை உங்களுடன் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கதை வந்து யாரை பற்றியதுன்னா, வறுமைக்கு தன்னையும் தன் மக்களையும் பறிகொடுத்து தெய்வமான நல்லதங்காளின் கதை தான் உங்ககிட்ட நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறேன். நல்லதங்காள் பற்றி தெரியாதவங்க தமிழ்நாட்டில் யாருமே இருக்க முடியாது. கதையாவோ பாடலாவோ திரைப்படமாகவோ பல்வேறு விதத்தில் உயிர்ப்போட இன்றைக்கும் வளம் வந்துட்டு இருக்கிறவங்க தான் இந்த நல்லதங்காள்ன்றவங்க. இவங்க வந்து விருதுநகர் மாவட்டம் அர்ஜுனாபுரம் என்ற ஊரில் வந்து பிறந்தாங்க. அதாவது ஊர்னா அது சாதாரண ஊர் கிடையாது, ஒரு நல்ல கிராமம். மா, தென்னை, வாழை, பாக்கு, தேக்கு இப்படி எந்த திசையில் பார்த்தாலும் பசுமை மாறாத ஒரு வளமான பூமி தான் இந்த நல்லதங்காள் பிறந்த ஊர். நல்லதங்காள் பிறந்தது வந்து 15ஆம் நூற்றாண்டில். தந்தை வந்து ராமலிங்க ராஜா, தாயார் வந்து இந்திராணி. அவங்களோட அண்ணன் பேர் வந்து நல்ல தம்பி. நல்லதங்காள் வந்து சின்ன பெண்ணாக இருக்கும்போதே தாயும் தந்தையும் இறந்துட்டாங்க. அப்புறம் நல்ல தம்பியோட தான் அவங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. இவர் வந்து தன்னுடைய 7வது வயசுல வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. யாருக்கு திருமணம் பண்ணி கொடுத்தாங்கன்னா, காசிராஜான்ற ஒரு ராஜாக்கு, அதாவது மானாமதுரையை ஆட்சி செய்த காசிராஜாவுக்கு திருமணம் செய்து கொடுத்தாங்க. திருமணம் வந்து எப்படி செய்து கொடுத்தாரு நல்ல தம்பினா, சாதாரணமாக தான் இல்லைங்க, ஒரு செல்வ செழிப்பான கல்யாணம்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, பனைமரம் பிளந்து பந்தக்கால் நட்டார்கள், தென்னை மரம் பிளந்து தெருவெல்லாம் பந்தலிட்டார்கள். நல்ல தம்பி தங்கச்சிக்கு நிறைய சீதனங்கள் கொடுத்தான். வேலி நிறைய வெள்ளாடு, பட்டி நிறைய பால்மாடு, மோர்கடைய முக்காலி அதுவும் பொன்னால செஞ்சது, அளக்கிற நாளி அதுவும் பொன்னால செஞ்சது, மரக்கால் அதுவும் பொன்னால செஞ்சது. இன்னும் சீதனங்கள் நிறைய நிறைய சொல்லிட்டே போலாம். இது இல்லாம விருந்து சாப்பாடும் இருந்துச்சு. இப்படி நல்ல தம்பி தன் தங்கை நல்ல தங்காளுக்கு ஒரு சிறந்த ஒரு திருமணத்தை, அதாவது செல்வ திருமணம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நடத்தி வச்சாரு. நல்ல தங்காலும் காசிராஜனும் மானாமதுரைக்கு புறப்பட்டு போயிட்டாங்க. நல்ல தங்காளுக்கு அண்ணனை பிரிய மனமே இல்லை. போகும்போது ஒரே அழுது புரண்டு ஒரே பாசமலையை பொழிஞ்சாங்களாம். எப்படி அழுந்தாங்கன்னா, சாதாரணமாலாம் இல்லை. அவங்க போட்டுட்டு இருக்க ஆபரணங்கள், அதாவது நகைகள் இருக்குல்ல, அந்த ஆபரணங்கள்லாம் அற்று விழவும் முட்டி அழுதாங்களாம். முத்துமணியெல்லாம் அறுத்து விழவும் முட்டி அழுதாங்களாம். அந்த அளவுக்கு அவங்க போட்டுட்டு இருக்கிற ஆபரணங்கள்லாம் கீழே விழுறது கூட தெரியாத அளவுக்கு தேம்பியும் புரண்டும் அழுந்திருக்கிறாங்க. அப்படி அழுது தன் தங்கச்சியை பிரிய மனம் இல்லாம ஆறுதல் சொல்லி தேத்தி தன்னோட அவரோட கணவனோட அனுப்பி வச்சிருக்கிறாரு நல்ல தம்பி. இப்படி சந்தோஷமா தான் இருந்திருக்கிறாங்க சகோதரனும் சகோதரியும். இப்படி சகோதரனும் சகோதரியும் சந்தோஷமா இருக்கும்போது நல்ல தம்பிக்கு ஒரு மனைவின்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க பேர் என்னன்னா மூலி அலங்காரி. அவங்க வந்து இருக்கிறதுலே ரொம்ப கொடுமையான ஒரு பெண்மணி. நல்ல தங்காள் போனதுக்கு அப்புறம் நல்ல தங்கால தன் அண்ணன் ஒரு முறை கூட போய் பார்க்காத அளவுக்கு ஒரு ஆணை வந்து வைத்திருக்கிறாங்க கொடுமை பண்ணி. அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான பெண் தான் அவங்க.
அதனால அவர் வந்து ஒரு தடவை கூட போய் மானாமதுரையில தன்னுடைய தங்கச்சியை அவர் பார்க்கவே இல்லை. நல்ல தங்காளுக்கு 7 குழந்தைகள் ஆயிடுது. அதுல வந்து 4 ஆண் குழந்தைகளும் 3 பெண் குழந்தைகளும் இருக்கிறாங்க. குட்டிகளோட நல்ல சந்தோஷமா இருக்கிறாங்க அவங்க. கொஞ்ச காலம்தான் ஆனா அந்த சந்தோஷம் நீடிச்சுது. ஏன்னா மானாமதுரையில மழை இல்லாம வறண்டு போயிடுச்சு. அதுவும் மழை இல்லாம வறண்டதுன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, 12 வருஷமா. 12 வருஷமா அந்த வயல்கள்ல விளைச்சல் இல்லை. மக்கள் பசியாலும் பட்டியாலும் வாடினாங்க. பஞ்சமோ பஞ்சம். எப்படி பஞ்சம்னா மரக்கால் உருண்ட பஞ்சம், மன்னவரை தோற்ற பஞ்சம், நாளி உருண்ட பஞ்சம், நாயகரை தோற்ற பஞ்சம். எப்படின்னா தாலி பறி கொடுத்து, கணவனை பறி கொடுத்து, கை குழந்தையை கூட விற்று, அப்படி ஒரு பஞ்சம். இப்படிப்பட்ட பஞ்சத்துல தான் இந்த நல்லதங்காளோடைய குடும்பமும் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது என்னன்னா கொஞ்சம் எல்லாத்தையும் வித்துட்டாங்க. தாலியும் வித்தாச்சு, எல்லாத்தையும் வித்து குத்து உலக்கை, கூடை, முறம் எல்லாத்தையுமே வித்து குழந்தைங்களோட பசியை ஆத்துறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணி எல்லாத்தையுமே வித்துட்டாங்க. மீதி இருக்கிறது அவங்களும் அவங்க ஹஸ்பண்ட் மட்டும்தான். அவங்க ஹஸ்பண்ட் தான் காசிராஜன். இப்போ பஞ்சமா இருக்கிறனால எந்த ஒரு இதுவுமே அவங்களால பண்ண முடியல. அந்த ஊர்லயே யாருக்கிட்டையும் உதவியும் கேட்க முடியல. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நல்ல தங்காள் குடும்பம் போயிட்டாங்க. இப்படி ஒரு அரச குடும்பத்துல பிறந்த ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்னு யாருமே நினைச்சிருக்கவே மாட்டாங்க. அப்படி ஆயிட்டாங்க. இப்ப கொஞ்ச நாள் யோசிச்சு பாக்குறாங்க, தன்னோட பிள்ளைகளோட பசியை எப்படி நம்ம தீர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படியே இருந்தா குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோ, எல்லாருமே பசியாலே செத்து போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அண்ணனோட வீட்டுக்கு கொஞ்ச நாள் போயிருக்கலாம்னு சொல்லிட்டு தன்னோட கணவர்கிட்ட கேக்குறாங்க. அப்ப கணவர் வந்து தன் முடிவை வந்து என்ன சொல்றாருன்னா, வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ஏன் வேண்டான்னு சொல்றாருன்னா, அடி பெண்ணே, வாழ்ந்து கெட்டு போனவள் ஒரு வகையிலும் சேர்க்க மாட்டார்கள், கெட்டு நொந்து போனால் கிளையிலுமே சேர்க்க மாட்டார்கள், கைகொட்டி சிரிப்பார்கள், நீ போக வேணாம், சாணி எடுத்தாவது தப்பி பிழைக்கலாம், இல்ல வேலி விறகுடிச்சாவது தப்பி பிழைக்கலாம்னு சொல்றாரு. அப்படி கேட்கும்போது அந்த காசிராஜனோட மனைவி நல்ல தங்காள் இருக்காங்கல்ல, அவங்க அழுதுகிட்டே சொல்றாங்க, எப்படிங்க இப்படி பண்ண முடியும், சந்தனம் தொட்ட கையால நான் சாணி தொடலாமா, குங்குமம் தொட்ட கையால கூலி வேலை செய்யலாமா, இப்படி என்னை வளர்த்தாங்களே அப்படின்னு சொல்லி நல்ல தங்காள் ஒவ்வொன்று அழுகுறாங்க. அழும்போது காசிராஜனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. சரி போயிட்டு வாமா, உன் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவியையும் குழந்தைகளையும் அனுப்பி வைக்கிறாங்க. எல்லாரும் போறாங்க. போகும்போது நல்ல தங்காள் பிள்ளைகளை பாசத்தோடு அழைச்சி, வாங்க உங்க மாமா வீட்டுக்கு போகலாம், அங்க தின்பதற்கு தேங்காய் கிடைக்கும், மாங்காய் கிடைக்கும், ஓடி விளையாட உங்களுக்கு மானெல்லாம் கிடைக்கும், உங்க மாமா உங்களை அப்படி வச்சுப்பாருன்னு சொல்லி ஆசையா கூப்பிட்டு போறாங்க. நல்ல தங்காளும் பிள்ளைகளும் மானாமதுரையிலிருந்து அர்ஜுனாபுரத்துக்கு புறப்பட்டு போறாங்க. காடு மலையெல்லாம் தாண்டி தாண்டி போறாங்க. அர்ஜுனாபுரம் பக்கம் வந்து விட்டதும் பசங்க பசி பசி அப்படின்னு கத்தி அழுகுறாங்க. அந்த நேரம் பார்த்து நல்ல தம்பியோட பக்கப்படை வந்து ஒரு இதுக்காக போறாங்க. என்னதுன்னா வனவிலங்குகள் வேட்டைக்காக. அப்போ தன்னுடைய தங்கச்சி அந்த கோலத்துல பார்த்த அண்ணன் வந்து என்ன சொல்றாருன்னா, குதிரை அரித்தாச்சோ குடியிருந்த சீமையிலே, பல்லக்கு தான் பஞ்சமோ பத்தினியே உனக்கு, கால்நடையா வரையே இப்படி காரணம் ஏம்மா தங்கச்சி அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்க அழுதுகிட்டே சொல்கிறாங்க, இந்த மாதிரியெல்லாம் பஞ்சத்தில் நாங்கள் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிம்மா நீ வீட்டுக்கு போ, தேங்காய் குவிஞ்சிருக்கும் மாங்காய் குவிஞ்சிருக்கும், வடக்கு மூலையில் யானை கட்டி வச்சிருக்கும், வீட்டு வாசல்லையும் யானை இருக்கும், போமா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. நல்லதங்காள் அண்ணன் வந்து, அம்மா நீ போயம்மா, நான் வந்து இந்த வனப்பகுதியில் இருக்கிற மானை வந்து இது பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, நல்லதங்காள் அம்மா, இல்லை நீங்கள் இல்லாமல் நான் எப்படி வீட்டுக்கு போக முடியும், நீங்களும் வாயேனா அப்படின்னு கூப்பிடுறாங்க. நீ போம்மா, ஒன்றும் இல்லை, அண்ணி வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் இவங்க வர்ற விஷயத்தை தெரிஞ்ச அந்த மூலி அலங்காரி தன்னுடைய அலங்காரத்தை எல்லாம் மறைச்சிக்கிட்டு வீடெல்லாம் இது பண்ணிட்டு வீட்டோட ஜன்னல் கதவு இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து சாணி அப்புறம் இந்த மண்ணெல்லாம் சேர்த்து வச்சு வீடு அப்படியே முழுசாக பூசிடுறாங்க. செவரோட சேர்த்து வீட்டுக்குள்ளே யாருமே உள்ளே வராத அளவுக்கு பூசி வச்சிடுறாங்க. அப்படி பூசினதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து வீட்டுக்கு வெளியில போய் நிற்கிறாங்க. அண்ணி பசி தாங்க முடியல, என் குழந்தைங்கள்லாம் தாகமாக இருக்கு, கதவை திறங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கேட்குறப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லை முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு அந்த தேங்காய் மாங்காயில கொட்டி வச்சிருக்கிறாங்கல்ல, அந்த இடத்துல போய் படுத்துக்கிறாங்க அந்த மூலி அலங்காரி. இவங்க வந்து, நான் உண்மையிலே பத்தினியா இருந்தா இந்த கதவை இப்போ திறக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த கதவை வந்து திறக்க வைக்கிறாங்க. கதவு திறந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போகும்போது இந்த மூலி அலங்காரி அங்கே படுத்துட்டு இருக்காங்க. படுத்துட்டு இருக்கிறத பார்த்ததும், நாங்களே பஞ்சத்தில் இருக்கோம், இதில் நீ வேற வந்துட்டியான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆயிரம் ஆயிரம் மாங்காய்கள், ஒரு பக்கம் ஆயிரம் ஆயிரம் தேங்காய்கள், இது பத்தாதுன்னு வீட்டு வாசல்ல யானை இருக்கு, எல்லா வளங்களும் இருக்கு, ஆனால் இப்படி அண்ணி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. சரி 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 அண்ணி பரவாயில்ல, என் குழந்தைங்கள்லாம் பசியோடு இருக்கு, அவங்க பசியார ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா கொடுக்குறாங்க 7 வருஷம் பழசான ஒரு கேழ்வரகு மாவு. அந்த மாவை கொடுத்து இதை வச்சு ஏதாவது கூழ் பண்ணி செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுவும் எப்படி ஒரு ஓட்டப்பானையை கொடுத்து இதில் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்கன்னு. அப்பவும் பரவாயில்ல ஏதோ கிடைச்சதேன்னு சொல்லிட்டு நல்ல தங்கால் அதை வாங்கி